ஃப்ரெண்ட்ஸ், பிஎஃப் ஆஃபீஸில் தான் வந்து ஒரு நிரந்தரமான லைஃப் செட்டில்டு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு ஆரம்ப சம்பளமே வந்து பாருங்கள் 56,100 ரூபாய் வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக வந்து வரும். ஸோ மொத்த வேகன்சி வந்து 230 வேகன்சியோட வந்திருக்கு. ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். பெண்களுக்குலாம் வந்து ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 18 ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ UPSC மூலியமாக வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ எம்ப்ளாயிஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷனில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்திருக்கு. பிஎஃப் ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு இது கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு விதமான கேட்டகரியாக வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. அதாவது என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸர் லெவல்லையும் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வேகன்சியுமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் இதுக்கு வந்து ஒரு 150 வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கு. அடுத்து வந்து ஒரு 74 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து you are இடபிள்யூஎஸ்ஆர் இருந்தால் 30 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓபிசியாக இருந்தால் 33 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 35, அதுக்கப்புறம் பிடபிள்யூடியாக இருந்தால் 40 வயசு வரைக்கும் இதுக்கு வந்து எலிஜிபிள். சேலரி வந்து பே லெவல் 8 படி உங்களுக்கான சேலரி வந்து வரும். 56,100 ரூபாய் பேசிக் பேனா. இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள், ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். எனி டிகிரி நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ குரூப் பி லெவலில் தான் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போது, ஆஃபீஸர் லெவலில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். அடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஒரு 74 வேகன்சி வந்திருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நான் சொன்ன பற்றில என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸர் இல்லாமல் உங்களுக்கு அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸருக்குமே வேகன்சி வந்து இருக்குது. இதுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். பே லெவல் 10 படி உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ ஏஜ் லிமிட்டுமே வந்து பாருங்கள் you are இடபிள்யூஎஸ்ஆர் இருந்தால் 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓபிசிக்கு 38, எஸ்சியாக இருந்தால் ஸோ உங்களுக்கு 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்டியாக இருந்தால் 35, பிடபிள்யூஆர் இருந்தால் 45 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கும் வந்து நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். இதில் டிசைரபிளாக வந்து பாருங்கள் நீங்கள் லாலாம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை தருவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கம்பல்சரி கிடையாது. டிகிரி முடிச்சிருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் last date of online application 18 ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து 2 ஹவர்ஸ் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். ஸோ அது வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜில் நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். மல்டிபிள் சாய்ஸ் கொஷினாக தான் வந்து இருக்கும். சிலபஸ்மே வந்து பாருங்கள் அந்த எக்ஸாமுக்கான சிலபஸ்மே வந்து உங்களுக்கு இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. அதுக்கான வெயிட்டேஜ் ஆஃப் மார்க்குமே வந்து உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க கம்யூனிட்டி வைஸாக. ஸோ ஃபர்தராக உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த எக்ஸாமுக்கான இது வந்து பாருங்கள் சென்டர் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. 78 சென்டர் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பாருங்கள் நம்ம தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு வந்து ஸோ சென்னை இருக்குது, கோயம்புத்தூர் இருக்குது, அதுக்கப்புறம் மதுரை இருக்குது, உங்களுக்கு திருச்சிராப்பள்ளி இருக்குது, உங்களுக்கு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதையுமே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ வெள்ளூர் டிஸ்ட்ரிக் கூட வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். ஸோ இதில் நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த வேலைக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு SC, ST, so female category, PWD இவங்களுக்குலாம் வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு 25 ரூபாய் வந்து உங்களுக்கான ஃபீஸ் வந்து இருக்கும். அது ஆன்லைன் மோட்லேயே பே பண்ணிக்கலாம். நீங்கள் ரெண்டு போஸ்ட்டுக்குமே அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் 50 ரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதையுமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபீஸ் பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மோடில் நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிலாக்ஸேஷன்லாம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து இங்கே டீட்டெயிலாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதில் how to அப்ளைல வந்து பாருங்கள், ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா உங்களுக்கு இமெயில் ஐடியுமே இருக்குது. இந்த இமெயிலுக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸையுமே நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Thank you friends.